அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய சுட சுட சூடான சுபத்துவ வீடியோவை பற்றி இன்றைய வீடியோ அமைகிறது. யாரால் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை வேடம் போடும் சுபத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். யாரால் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவை போட்டு உருட்டி எடுத்திருக்காப்புல. இதில் என்ன இரட்டை வேடம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் பேர் நன்றாக இருக்கிறார்கள், எயிட்டி பர்சன்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை பற்றி நீங்கள் போடலையே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கு அப்படிலாம் கேட்குறாங்களாமா அவர்கிட்ட. உடனே அவர் ஒரு கஷ்டப்படுற ஜாதகத்தை எடுத்து நான் பெரிய அறிவாளி அப்படின்னு அதை இன்டர்பிரேட் பண்ணுறாரு. பண்ணட்டும், பண்ணுறத அந்த சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாட்டை பயன்படுத்தணுமா இல்லையா? வீணா போன ஜாதகங்களுக்கெல்லாம் இவர் வந்து பாரம்பரிய முறையில் பலன் சொல்வார், சரிங்களா? நல்லா இருக்கிற ஜாதகம் தெரிஞ்சால் உடனே சுபத்துவம் அந்த சூட்சும வலு தியரியை கையில் எடுத்து பலன் சொல்வார். அதைத்தான் நான் ரெட்டை வேடம்னு சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. நல்லா இருக்கிற ஜாதகம்னு தெரிஞ்சால் அதை சுபத்துவ சூட்சும வலு கோட்பாட்டின் அடிப்படையில் விளக்குவார். அப்படி இல்லை இது கஷ்டப்படுற ஜாதகம்னா அப்படியே பாரம்பரியத்துக்கு ஜம்ப் பண்ணிடுவார். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். தோனியுடைய ஜாதகத்தை பற்றி பேசும்போது அவர் கன்னியா லக்னம், கடகராசியில் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் ராகு திசை அவருக்கு மிகச்சிறந்த விளையாட்டுத்துறையில் கிரிக்கெட் டீமோட லீடராக இருந்தார் மகேந்திர சிங் தோனி. அவருடைய ஜாதகத்திற்கு இருக்கு, யூடியூப்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க, நான் பொய்லாம் சொல்லலை. அவருடைய ஜாதகத்திற்கு பலன் சொல்லும் பொழுது ராகு சுக்கிரனோடு சுப கிரகத்தோடு இணைவு பெற்று சுபத்துவமாகி அவர் தசை நடத்தினதுனால தான் அந்த தோனி வந்து பெரிய ஆளாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இன்டர்பிரேட் பண்ணுறார். இன்னைக்கு போட்ட வீடியோவில் அந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது. முன்னேறவே முடியாத ஜாதகம். கடக லக்னம், லக்னத்தை லக்னாதிபதி சந்திரன் ராகுவோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல, லக்னத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நாலு கிரகங்கள், பத்துல குரு, அஞ்சுல சனி, மூணுல கேது. இவருடைய சுபத்துவ கோட்பாட்டின்படி இவர் எப்படி இருக்கணும்? இவர் வந்து ஜவுளிக்கடை குமாஸ்தாவா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு இருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா குரு தசையில் பிறந்திருக்காரு. அதுக்கு அடுத்து வந்த சனி தசை இருபத்தி ரெண்டு வயசு வரை சரியாக படிப்பும் வரல. இப்போ புதன் தசை நடந்துட்டு இருக்கு. ஒரு சாதாரண ஜவுளிக்கடை குமாஸ்தா மாதிரி ஒரு வேலையில் எப்படி வேலையை இது சொல்கிறாரு பாருங்கள். ஜவுளிக்கடை குமாஸ்தா இருபது வருஷமாக அங்கேயே உட்காந்து ஒரே ஃப்ளோரில் சீட்டை தேய்ச்சிட்டு போயிடுவாங்க.
இருக்கட்டும். அப்போது பாரம்பரிய முறைப்படி சனி அஞ்சாம் இடத்துல பகை பெற்றிருக்கார். கடகலக்கணத்துக்கு ஏழு கூடிய சனி அஞ்சாம் இடத்துல. குரு தசை சின்ன வயசு விட்டுருவோம். சனி தசை பாரம்பரிய முறைப்படி அது சரியில்லை. அதே சமயம் சுபத்துவமாகவும் ஆகலை. என்ன சு குருவுடைய பார்வையோ சுக்கிரன் புதனுடைய பார்வையோ சேர்க்கையோ வளர்பிறை சந்திரனுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் சனி இருந்து தசை நடத்தியிருக்கார். அவர் கஷ்டப்பட்டார் அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புதன் தசை நடக்குது இந்த ஜாதகருக்கு. இந்த புதன் எங்கே உட்கார்ந்துருக்காரு? லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. சூரியன் செவ்வாயோட சேர்க்கை இருக்குது, கூட சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்குது. அப்போ இந்த புதனுக்கு சுபத்துவம் வேலை செய்யணுமா இல்லையா? இந்த ஜாதகருக்கு புதன் மூன்று பன்னிரெண்டு கூடிய ஆதிபத்திய விசேஷமில்லாத கிரகமா நீசனாகி இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருக்காராம். அதனால இவருக்கு வந்து புதன் தசை வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி இன்டர்பிரேட் பண்றார். எப்படி பாருங்க, நல்லா இருக்கிறவன் ஜாதகமாக இருந்தா புதன் சுக்கிரனோடு இணைந்து செவ்வாய் சூரியனோடு இணைந்து இணையும் பொழுது அந்த மூணு கிரகமுமே சுபத்துவமாயிரும் சுபத்துவத்தில். ஆனால் கஷ்டப்படுறான் ஜாதகத்தில் புதன் சுக்கிரனோடு இணைந்திருந்தா அந்த சுபத்துவம் வேலை செய்யாது. நீச செவ்வாயோடு சேர்ந்ததுனால அது கெட்டு போயிடும், பாவத்துவம் ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இந்த பலன்களை எல்லாம் தனக்கு தகுந்தாற் போல நல்ல ஜாதகம், பணக்கார ஜாதகம் அப்படின்னா சுபத்துவத்தை கையில் எடுத்து பலன் சொல்கிறது. கஷ்டப்படுற ஜாதகம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஆதிபத்தியத்தை எடுத்து பாரம்பரிய முறைப்படி இவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சுவார். ஏன்னா இவர் எந்த இடத்துலையுமே ஜீனியஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே போயிட்டுருக்கிறாள். ஒன்றும் தெரியாதாள் பாவம். எப்படி ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறது கிடையாது, ஆளை பார்த்து பலன் சொல்கிறது. அதான் இங்கே இருக்கக்கூடிய இரட்டை வேடம் அப்படின்னு சொல்கிறேன். இவருடைய கோட்பாட்டின்படியே சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாட்டின்படியே பார்க்கும்போது லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இரண்டாம் இடத்தில் குரு இருக்கார். லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல குரு சுபத்துவமாகி இருக்கார். அப்போ இவர் நல்ல தொழில் செய்யணும், தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கணும். ஏன்னா இப்படி கேட்டால் உடனே என்ன சொல்லுவார், தசா சரியில்லை அப்படின்ட்டுவார். சரியா? இவருக்கு தகுந்த மாதிரிலாம் பலன் சொல்லுவார், ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி பலன்களை சொல்லுவார். இப்போ பத்தில் குரு இருக்கார், சுபத்துவமாக இருக்கார். ஒன்பது கூடிய குரு பத்தில் இருக்கார், அந்த இடம் சுபத்துவமாக இருக்குது அப்படின்னா அவருக்கு தொழில் நல்லா இருக்கணுமா இல்லையா? லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை சனியும் பத்தாம் பார்வையாக பார்க்குறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்திலேயே குரு இருக்கார். அப்போ இவருடைய கோட்பாடுபடி இவர் என்னவா இருக்கணும்? வக்கீலாக இருக்கணும், வங்கி பணியில் இருக்கணும், இல்லை ஆசிரியர் தொழிலில் இருக்கணும். இது மூணுமே இல்லை. இதை அவர் சௌரியமாக மறந்துட்டு இவருடைய கோட்பாடெல்லாம் விட்டுட்டு பாரம்பரிய முறைப்படி பலன் சொல்ல வந்துட்டார்.
குரு திசையும் சனி திசையும் விட்டுருவோம். புதன் திசை, புதன் லக்னத்தில் இருக்கார், அவர் சூரியன் செவ்வாயோட சேர்ந்திருக்கார், அவர் சுக்கிரனோடும் இணைந்திருக்கிறார். அப்ப இந்த மூணு கிரகங்களையும் சுக்கிரனுடைய சேர்க்கை என்பது சுபத்துவப்படுத்துமா படுத்தாதா? அப்படி சுபத்துவப்பட்டு இருக்குமே ஆனால் இவருடைய கோட்பாட்டின்படி இவர் பலன் சொல்லி அந்த அவருடைய பாலிசியில ஸ்டாண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொன்னா அவர் ஜோசியர்னு சொல்லலாம். இவர் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர் மூணு பன்னிரெண்டு கூடிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் அப்படிங்கிறதுனால அவருக்கு அந்த கெடுபலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தனக்கு தகுந்தாற் போல ஜோதிடத்தை மாற்றி பலன் சொல்லக்கூடிய தன்னுடைய ஸ்டாண்டை மாத்துறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இதே மாதிரி ஒரு ஜாதகத்தை வசதியானவங்க போய் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. செக் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு காலத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஆள் தானே நான். அப்போ வசதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் இந்த ஜாதகத்தை கொடுத்து நான் வக்கீலாக இருக்கேன்னு சொல்லுங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி பலனை மாற்றி சொல்லுவார். அதைத்தான் நான் இரட்டை வேடம் அப்படின்னு சொல்கிறேன். தோனியுடைய ஜாதகத்தில் கன்னியா லக்னம் கடகராசியிலேயே சுக்கிரன் ராகு சேர்ந்திருக்கிறார். ராகு சுக்கிரனோடு இணைந்ததால் சுபத்துவமாகி ராகு திசை அவருக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்தது என்று பலன் சொல்லக்கூடிய இந்த தத்தி ஒரு கஷ்டப்படுற ஒரு ஜாதகம்னு தெரிஞ்ச உடனே ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல புதன் வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பலனை மாற்றி சொன்னார்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இவருடைய கோட்பாட்டின்படியே ரெண்டு பத்தாம் ரா லக்னத்திற்கோ ராசிக்கோ ரெண்டு பத்தாம் இடங்களோடு குரு சனி தொடர்பு கொண்டால் வக்கீல் தொழில் செய்வார். பொய் சொல்லி பிழைக்கும் தொழில். இங்கே எங்கே போச்சு பொய் சொல்லி பிழைக்கும் தொழில்? உடனே சனி சுபத்துவமா இல்லை, குரு அபத்துவமா இல்லைன்னு கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கோஷ்டி, ஒரு கோஷ்டி இருக்காங்க, அந்த ப பஜனை கோஷ்டி. அந்த பஜனை கோஷ்டி எல்லாம் சேர்ந்துட்டு இது அப்படி இருக்குது இது இப்படி இருக்குன்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு கமெண்ட் போடுவாங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் அது நிற்குமா, நான் டெலீட் பண்ணி விட்டுருவேன். அவன் உட்காந்து உட்காந்து டைப் பண்ணுவான், நான் ஒரு செகண்டில் என்ன பண்ணிடுவேன், டெலீட் பண்ணி விட்டுருவேன். அதனால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து கமெண்ட் போடுறாங்க தூங்காமல். ஸோ இந்த ரெட்டை வேடம் பிழைக்கிறதுக்கு நீ வேறு வேலை பார்க்க போயிடலாம். அதைத்தான் நான் சொல்கிறேன், பச்சையாக சொல்கிறேன். இந்த வேலை பார்க்குறதுக்கு, இந்த பிழப்பு பிழைக்கிறதுக்கு நீ வேறு வேலை பார்த்துட்டு போயிடலாம். அந்த வேலை என்னங்கிறத சொன்னால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அதனால் சொல்லலை. நான் நான் நல்ல மூடில் இருக்கேன், அதனால் கழுவி கழுவி ஊற்ற மாட்டேன். அதனால் இதோடு முடிச்சுக்குவோம் நம்ம. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஆளுக்கு தகுந்தாற் போல் பலன்களை சொல்லக்கூடிய ஆள் இந்த திருட்டு ஜோசியன், போலி ஜோசியர். அதனால தான் போலி ஜோசியர், திருட்டு ஜோசியன், தத்தி, முட்டாள், என்ன இரட்டை வேஷம், இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் நான் அதனால தான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா இந்த ஆளுக்கு ஒரு அறிவுமே கிடையாது. தான் சொல்லக்கூடிய விஷயத்தை அந்த இடத்துலேருந்து டீவியேட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல ஜாதகங்களுக்கு சுபத்துவம் பாவத்துவ கோட்பாடுகளையும், கஷ்டப்படக்கூடியவர்களுடைய ஜாதகத்திற்கு பாரம்பரிய முறைப்படி ஆதிபத்திய விசேஷங்கள் எப்பவுமே அவங்க கெட்டவங்க தான், நல்லவங்க செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு பலன் சொல்லக்கூடிய திருட்டு ஜோசியர் யார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. உங்களுடைய விழிப்புணர்வுக்காக தான். ஏன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அந்த ஆள்கிட்ட பணத்தை கட்டி ஒன்றுமே நடக்காது. அதுக்கு வேற ஏதாவது உருப்படியான செலவு பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதுக்காக சொல்ல வரேன், ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த மாதிரியான படிக்காத, முறையாக பயிலாத பாரம்பரிய ஜோதிடத்தை புறக்கணித்து விட்டு சுபத்துவம் தான் வேலை செய்யும் என்று சொல்வது, பிறகு தேவையில்லை என்று சொல்ற இரட்டை வேடம் போடக்கூடிய வேஷதாரி, கபட நாடக வேடதாரி அப்படின்னு சொல்லுவார் கமலஹாசன் ஒரு படத்தில். அந்த மாதிரி கபட நாடக வேடதாரி இந்த புழுத்து போன ஜோதிடரிடம் போய் பார்க்காதீர்கள், கவனமாக இருங்கள் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் தயவுசெய்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேகமாக பழைய சேனலோட இந்த இந்த சேனல் ரொம்ப ஸ்பீடாக இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்குறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு பேசாமல் போயிடாதீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் தொடர்ந்து இந்த ஆளை கிழிப்பது தான் என்னுடைய வேலை. எனவே அந்த கிழிக்கிற வேலையை கரெக்டாக செய்வேன் என்பதை கூறி மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.